கோவையில் சின்மயா இயக்கத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு நடைபெறும் சின்மய அமிர்த மஹோத்ஸவம் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக கோவையில் முதன்முறையாக சின்மயா மிஷன் சார்பில் நூற்றி எட்டு சமஷ்டி ஸ்ரீ ஹனுமன் சாலிசா ஹோமம் என்ற உலகளாவிய கூட்டு பிரார்த்தனை நிகழ்வு நடைபெறவுள்ளது. அதில் சின்மயா கார்டன் அறக்கட்டளையின் சேர்மன் சுவாமி சம்பிரதிஷ்டானந்தா அவர்கள் கூறியதாவது: சின்மயா இயக்கத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை சிறப்பிக்கும் வகையில் ஹனுமானை வழிபடும் இந்த கூட்டு ஹோமம் நடத்தப்படுகிறது. ஹனுமன் சாலிசா எனும் சக்தி வாய்ந்த நூலில் உள்ள மந்திரங்களை உச்சரித்து அக்னி பகவானுக்கு சமர்ப்பிப்பதே இந்த ஹோமத்தின் முக்கிய அம்சமாகும்.
சின்மயா மிஷன்ல தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது வருடம் அர்ப்பணிப்பு சமூகத்துக்கு இந்த வருடத்தை அமிர்த மகோத்சவம் அப்படின்னு ஒரு கொண்டாட்டமாக உலக உலகம் முழுதும் நடந்து கொண்டு இருக்கின்றது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ நம்மளுடைய கோயம்புத்தூர் சின்மயா மிஷன் சென்டர்ல இப்போ நமக்கு வர ப்ரோக்ராம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சமஷ்டி மகா ஹனுமான் சாலிசா ஹோமம். இந்த ஹோமமானது மகா சிவராத்திரி என்ற அந்த ரொம்ப நல்ல நாள் அன்னைக்கு பதினைந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் மருதம் ஸ்போர்ட்ஸ் அரீனா அப்படின்ற இடத்துல எல்லா கோயம்புத்தூர் மக்களும் ஒன்னா சேர்ந்து ஹனுமான்ஜியை வழிபடும்படி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஹோமத்துல ஹனுமான் சாலிசா அப்படின்ற ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு சித்த கிரந்தம் நூலானது எடுத்து அதுல இருக்க மந்திரங்களை சொல்லி ஆஹ் ஹோம குண்டத்துல அக்னி பகவான் கிட்ட நம்ம சமர்ப்பணம் பண்ணிட்டு வந்துட்டு இருப்போம். ஆஹ் இது ஒவ்வொரு